பாருங்கள் எப்படி போயிட்டுருக்குன்னு. இங்கெல்லாம் செம்மையாக சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். அடுத்து வந்து கத்திரிக்காய் வத்தல் போடுப்பா. ஆ போதும். கொத்தவரங்காய் வத்தல்.
போதும் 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 போதும்டா. அருமை. ரொம்ப வந்து
எல்லாமே காலி ஆயிடுச்சுடாடி. மாங்காய் மேலே வேற லெவலுங்க.
மாங்காய் காலி ஆயிடுச்சு.
மசாலா போட்டு அதுக்கப்புறம் கருவாடும் தரமாக இருந்துச்சு. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் எம்கே. இந்த வீடியோவில் வந்து கருவாடும் கஞ்சியும் ஒரு 10 வகையான சைடிஷ் ரெடி பண்ணி மண்பானையில் வச்சு சூப்பராக சாப்பிட போகிறோம். வீடியோ ரொம்ப சிறப்பாக இருக்கும், வாங்க போகலாம். ஆஹா, அருமையாக புரியுதுங்க. ஏங்க பார்க்கும்போதே செம்மையாக இருக்குது.
Oil super oil.
Super oil.
Oil
சரி போதும் போதும், எடுத்துட்டு எடுத்துட்டு எடுத்துட்டு.
இந்த எண்ணெய் சூப்பர் மூடி யார் எட்டு வந்தது?
அடுத்து வந்து கத்திரிக்காய் வத்தல் போடுப்பா.
இதுங்கடா இருக்குது.
நான் அதான் கத்திரிக்காய் வத்தல். சும்மா கை நிறைய அள்ளி போடு.
நிறைய அள்ளி போட்டேன்னா இங்கே இடம் கிடைக்காது.
ஆ போதும். நல்லா குழம்புகின்ற மாதிரி கிண்டிட்டு இருக்க.
நல்லா எண்ணெயெல்லாம் போ பறக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பு வேறு பயங்கர ப்ராப்ளமாக இருக்குது. டீசல் வந்து உள்ளே ஊற்றல, வெளியே ஊற்றி எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
வெளியே ஊற்றி புகை ஊற என் தலையில தான்டா அடிக்குது.
ஒரு பதமாக வந்தேனே ரெட் கலரில் வந்தேனே எடுத்துரு. மிளகாயா?
ஆமாம், போதுமா?
மிளகா போதும், 4 மிளகா போதும். அது ரொம்ப சாப்பிட மாட்டோம். ஆமாம்,
ரைட்டு.
கொஞ்சம் பொன் முருவலாக வரு.
சூப்பராக இருக்கும் பாரு எனக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பாருங்கள் எப்படி போயிட்டுருக்குன்னு. அங்கெல்லாம் செம்மையாக சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். பசங்களுக்கு வந்து கேமரா பண்ண தெரியாது. ஸோ வந்து பசங்களை நம்ம சமைக்க விட்டு நம்மளே கேமரா பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அது ரவுண்டு கட்டி வளைச்சி வளைச்சி எடுத்தால் தான் உங்களை பார்க்குற உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். சாப்பாடுக்கு பாருங்கள், சாப்பாடு மூடி எடுத்து வத்தல் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏ இல்லை இல்லை, இன்னும் வரல, இன்னும் வரல, இன்னும் வரல.
சிகப்பா வேணுங்கிறியா?
ஆமாம், சோப்பாக வரணும்.
நல்லா தோசை மாதிரி வேணுங்கிற அப்படி சொல்லு.
சார் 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 பார்த்து சார்.
இருங்க சார், இன்னும் வறுக்கணும் சார். கொஞ்ச நேரம் இருங்க சார். நல்லா சிகப்பாக கேட்டீங்களா சார்? கொஞ்ச நேரம் இருங்க சார், சிகப்பாக போட்டு தர்றேன்.
சார் பாக்கியராஜ் வாய்ஸ் ஏதாச்சும் ட்ரை பண்ணுங்கள் சார்.
இருங்க, கொஞ்ச நேரம் மிளகா வேகட்டும். என் புகை வேற என்ன மூஞ்சிலே அடிக்குது. அப்புறம் வந்து சுண்டவத்தல் இங்கே கேமரா தூக்கிட்டாங்க.
செம்மையான லொக்கேஷனு. கொத்தவரங்காய் வத்தல்.
சட்டியிலிருந்து புகை கிளம்பும் நேரம் வந்துவிட்டது. ஓ, இதயம் நல்லெண்ணையா?
ஆ, ஊற்று. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம கருவாடு சமைக்கிறோம். போதும், டே டே, ரொம்ப வேணாம், ரொம்ப வேணாம்.
கருவேப்பிலை குடுறா. போங்க, அங்கே ஓரமாக போங்க.
இன்னும் கொஞ்சம் அள்ளி போடுங்க. இன்னும் கொஞ்சம்.
இன்னும் கொஞ்சம் நேரம் போட்டா அப்படிங்கிற மாதிரி போகுது ஏரியா.
போதும் போதும்.
போ.
போதும்.
சூ.
ஏ போதும்டா, ரொம்ப போடாத. இந்தா கருவாடை நல்லா கழுவுனால உப்பு இருக்காது, உப்பு மட்டும் லைட்டாக போடு.
தூக்கி அங்கிட்டு போடு.
ஆஹா போதும் போதும், இன்னும் கொஞ்சம் போடு. ஆ போதும்.
சூ.
போதும் போதும்.
லாலா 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 லாலா.
கொட்டி விடு.
சூ.
ஃப்ரெண்ட்ஸு, கருவாடு வணங்கிட்டு இருக்கேன்ப்பா.
கருவாடு சரியான டேஸ்ட்டாக இருக்கு இன்னைக்கு.
ம்.
எண்ணெய் எல்லாம் கொட்டி பயங்கரமாக போயிடுச்சு.
நல்லா மிளகா பொடி போட்டு வெங்காயம் போட்டு சூப்பராக தாளிச்சாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாமே நம்ம ரெடி பண்ணிட்டோம். இனி அடுத்த நம்ம அப்படியே சாப்பிட வேண்டியதுதான். மாதுளம்பழம் மட்டும் வெட்டணும், வெட்டிடலாம்.
காலைல சாப்பிடலையா? அதெல்லாம் பாரு, அதெல்லாம் பார்த்தேன் விடுவான்.
ஆமாம்.
ஆமாம் பாட்டி. ஏய்
கூட்டுற மாதிரி தான் இருக்குது.
தயிர் தான் இந்தா, நீ ஊற்றிக்கோ ஒரு பாக்கெட்டை. இந்தா, எனக்கு ரெண்டு பாக்கெட் இருக்கு.
ஓகேண்டா வந்து எங்கடா இன்னொரு சட்டி?
ஏந்தாடா
தண்ணி ஊற்றப்பா.
இந்தா, என்ன குடத்தங்கிட்டல. ஆ இது இல்லைடா, இது இல்லை, குடம்.
இந்தா உள்ள பூரான தூக்கி போட்டே இருக்கானு பாரு. கண்ணுக்கு நல்லதுன்னா தயிர் சோறா?
போதும் போதும் போதும்.
ம் அதை எடு.
எனக்கு கொஞ்சம் அளவாகவே ஊற்றுக்கண்டா.
ஏ இரு, எடு. டேய் அப்படி இல்லை, கரைக்கும் போது உனக்கு கரெக்டாக.
ஏய் நிறைய போதும் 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 போதும்டா போதும்டா.
கொத்தமல்லி எடு. எப்படி சார்? கொத்தமல்லி சார்.
போடுங்க சார், நிறையா போடுங்க சார்.
ஆமாம் சார், நிறையா போட்டால் தான் சார் நல்லாயிருக்கும்.
கருவாடு தாண்டா உனக்கு.
கருவாடா அள்ளி எறிகிறான்டா.
ம் உப்பு கரெக்டாக இருக்கலாம்.
டேய் நான் போட்டதா.
அதான் சரி, நீ பொறுமையாக போட்டுக்கிட்டு நாங்கள் சாப்பிட்றோம்.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
நீ வரமாட்ட போல இருக்கு, நீ போ.
ம் மேலே போகலாம்.
அது ஏன் உள்ளே போட்டால் நல்லா இருக்கு, போடுறா.
ம்
சூப்பராக இருக்கும்.
கத்தியங்க.
அவனுக்கு அதுக்கு தண்ணி அதிகமாக வேணாமே.
இந்தா இந்தா புளிங்க உள்ளே போட்டுக்கோங்க. அப்பா பயங்கரமாக இருக்குது.
ம் அருமை, ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும்.
எல்லாமே காலியாயிடுச்சுடா. டே மாங்காய் மேலே வேறு லெவலுங்க.
மாங்காய் காலி ஆயிடுச்சு.
மசாலா போட்டு அதுக்கப்புறம் கருவாடும் தரமாக இருந்துச்சு.
ரெண்டு பேர்த்தையும் சேர்த்துட்றா. இப்படி போய் அடி, இப்படி கேமரா அங்கே காட்டுறான். ஆ ம் ம்
இன்னும் வேறு லெவலுங்க.
மாங்காய் வந்து சூப்பர்.
ம்.
கிரேவி மாதிரி இருக்குது.
எப்படி?
கிரேவி மாதிரி.
ம்.
சூப்பராக இருக்குது.
மாங்காயா?
மாங்காய் கருவாடு வேற லெவலு.
டேய், என்னடா நம்ம கொண்டு அந்த பேக்கிங்கெல்லாம் சமைக்கிற மட்டும் இங்கிட்டு இருந்துச்சு.
எல்லாம் அங்கங்கே பறந்து கிடக்கு.
சாப்பிட்டு என்னென்ன கொண்டு வந்தோமோ எல்லாமே கட்டப்பையில் அள்ளி போட்டு போயிடணும், சரியா?
ம்.
இந்த இடம் எவ்வளோ பசுமையாக இருந்ததோ அது அப்படியே இருக்கட்டும். செம்மையான தோட்டங்க. சூப்பரான இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்ருக்கோம்.